நான் ஒரு கேள்வி அவர் முன்னாடி வச்சேன், அதுக்கு அவர் பதிலும் சொன்னார். அது கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது நான் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான கேள்வி அவர் நான் முன்னாடி வச்சேன்னு. தத்தி தாதுதி தாதுதி தத்துதி துத்தித்து தைத்துது தைத்தத்தா தத்துதி தித்தித்த தித்தித்த தாதுது தித்தித்த தாது தித்தித்த தாது. இதுக்கு பொருள் என்னன்னா, மலருக்கு மலர் தாவி தேன் எடுக்கின்ற வண்டே, நீ எடுத்த தேன் துளிகள்லேயே மிகவும் சிறப்பானது, மிகவும் சுவையானது என்னவா எதுவா இருக்கும்னு அந்த வண்டுகிட்ட கேட்டால் எப்படி இருக்குமோ, நான் அவர்கிட்ட அப்படிதான் கேட்டேன். ஆனால் நீங்கள் நிறைய உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு அப்பா இந்த உதவி செஞ்சேன் எனக்கு ஆத்மார்த்தமாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எனக்கு நிறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்ல, நான் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில், எல்லாருக்கும் எல்லா தேவை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்குது. என்கிட்ட ஒரு உதவின்னு வராங்க, நான் பெருசாக சின்னதாக பார்க்கல, அது மலையா மடுவான்னு பார்க்கல, அவங்க உதவின்னு கேட்குறாங்க, நான் செய்கிறேன், எனக்கு எல்லாமே ஒன்று தான்டா, கடவுள் எனக்கு அனுகிரகம் கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு செய்கிறத நான் பாக்கியமாக நினைக்கிறேன்னாரு. அதை கேட்ட உடனே என் கன்னத்தில் அந்த சத்யராஜ் படத்தில் ஒரு பையன் கேட்பான் பாருங்க, கேட்ட உடனே சத்யராஜ் கன்னத்தில் பலார் பலார் அரைகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மாதிரி தான் இருந்தது.